ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 11/1/2024 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. மாலை 6:31 பின்பு பிரதமை. நட்சத்திரம் பூராடம். மாலை 6:52 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியில் இருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியில் இருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிஷம். அமாவாசை திதியாகவும் அனுமன் ஜெயந்தி என்ற அற்புத சிறப்புகள் பெற்ற நாளாகவும் இருக்கக்கூடிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விறுவிறுப்பாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் விறுவிறுப்பாக அல்லது சுறுசுறுப்பாக அல்லது சுணக்கம் இல்லாமல் செயல்பட்டு இணக்கமான வாழ்வியலை அமைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகமான ஆசையும் மிகுதியான பாசத்தையும் தவிர்த்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கபாலீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் வலிமையாகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த, குடும்பத்துக்கு தகுந்த, சூழலுக்கு தகுந்த, நிலைமைக்கு தகுந்த, சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். வியாபார ரீதியான வகையில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அல்லது பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய, திடீர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லோரிடமும் எல்லா விஷயங்களையும் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நிதி கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். லாப ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானும் பஞ்சம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால சமூகத்தில் உங்களுக்கு தேவையான வெகுமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வீராப்பான செயல்பாடுகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான கருத்துக்களில் உறுதியோடு செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி செல்லா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அதாவது தார்மீகமான செயல்பாடுகளை கடைபிடித்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த வரவுகளையும் வருமானங்களையும் அதற்கு மேலே உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஒற்றுமையான பாச நேசங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவர் கருத்துக்களுக்கு மறுப்பு சொல்லாமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வல்லவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, பாக்கிய ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன் சொற்களோடும் புன்முறுவலோடும் நடந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் ஏற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே எதிர்ப்பு இருந்துன்னு வைங்களே, தேவையில்லாமல் மதிப்பு குறைவு ஏற்படும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தை பொறுத்தளவுக்கு எதிர்ப்புகள் மூலமாகவே சிறப்புகள் கிடைக்கக்கூடிய, எதிர்ப்புகள் மூலமாகவே மதிப்புகள் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல்களை உருவாக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிய சொற்களையும் இதமான சொற்களையும் பயன்படுத்துவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட வேண்டிய நாள். அதாவது சுக்கிர பகவானும் அதே சமயம் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால் சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் நழுவ விட்ட ஒரு சில சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனம் விட்டு பேசினால் சினம் விட்டு போகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று சிந்தனை உருவாகக்கூடிய நல்ல நாள். எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும், எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், எந்த ஒரு கொள்கையாக இருந்தாலும், எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களில் புதிய கருத்துக்கள் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பெரிய பெரிய செயல்பாடுகளை பயன்படுத்தி அதற்கு மேலான பெரிய பெரிய லாபங்களை, பெரிய பெரிய மதிப்புகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனையான பிரச்சனைக்குரிய நேரங்களில் கர்ஜனையை தவிர்ப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஸ்வர்ண விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி குரு பகவானும் ஜீவனஸ்தானாதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வறுமைகள் விலகக்கூடிய, அதே சமயத்தில் பெருமைகள் என்ற அம்சம் தொடரக்கூடிய, திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் என்ற பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வரக்கூடிய, அந்த திருமணம் மறுமணம் இல்லாத திருமணமாக அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளமே கோயில் உடம்பே ஆலயம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய பொன்னான நாள். பொன் பொருள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அடமானம் வைத்த தங்க நகைகளையோ சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கௌரவமான அல்லது கலகலப்பான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமமான வேலைகளில் கவனமாக செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனசில் இனம் புரியாத மகிழ்ச்சி, இனம் புரியாத மனோதைரியம் அதிகரிக்கும். பெண்களுக்கான தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு, அதுவும் உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன்னேற்றத்தின் முதற்படிக்கு அடி எடுத்து வைப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது நிர்பந்தமான விரயம், நிர்பந்தமான செலவு அப்படிங்கிறத விட தேவையான சுப செலவுகள், திருமணம் போன்றது, ஒரு வீடு வாங்குவது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் அதிகரிக்கும். என்னதான் சுப விரயம் இருந்தால் கூட பண வரவுக்கான ராசி அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூர்மையான பார்வையோடு செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி திரௌபதி அம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.